Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு அருமையான டேஸ்டியான ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி மஷ்ரூம் கொத்துக்கறி தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காரத்துக்கு ஒரு 4-5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. 2 காஷ்மீர் சில்லி, 3 வரமிளகா சேர்த்துருக்கேன். இப்போ அதில் ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா 2 பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா அதையும் வதக்கி விடுங்க. நல்லா வறுந்து வரட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுட்ரு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா வாசனை வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து விட்டு வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி வரவங்களுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கைவிடாமல் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஓப்பன் பேன்லேயே வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லைனாக்கா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், 1.5 ஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் பொடி சேர்த்தாக்கா இன்னுமே டேஸ்ட்டு அதிகமாக நல்லாயிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமும் சேர்த்துக்கோங்க. மஷ்ரூம்லேயே தண்ணி விடுங்க. அதனால் நீங்கள் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இல்லைன்னா தண்ணி மாதிரி ஆகிடுங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் நல்லா வதங்கி வந்தாச்சு. நல்லா வதக்கி விட்டாச்சு பாருங்கள்.
இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சுருக்க பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியில் நல்லா வற்றி வந்துருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி தூவி இறக்குங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மஷ்ரூம் கொத்து கறி ரெடி பண்ணியாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.